இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்களை முழுமையாக அறிந்து எங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நாள்தோறும் கொடுக்கின்றவரே, நீர் செய்கிற எல்லா செயல்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஆண்டவர் இருளில் மறைந்திருப்பவற்றை வெட்ட வெளிச்சமாக்குவார், உள்ளங்களின் நோக்கங்களையும் வெளிப்படுத்துவார். அப்போது ஒவ்வொருவரும் கடவுளிடமிருந்து பாராட்டு பெறுவர் என்று புனித சின்னப்பர் கூறுகின்றார். இந்த வார்த்தைகள் நமக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால், கடவுளுக்காக நாம் உள்ளத்திலிருந்து பணி செய்யும் பொழுது அவர் நம் உள்ளத்தின் ஆசைகளை அறிந்து நம் வாழ்க்கைக்கு ஏற்ப அவர் உதவி செய்வார் என்று வெளிப்படுத்துகின்றது. நற்செய்தி வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், மணமகன் பிரிய வேண்டிய காலம் வரும்போது அவர்கள் நோன்பு இருப்பார்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். இந்த வார்த்தைகள் நமக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவோடு இருக்கின்ற அப்போஸ்தலர்கள் வாழும் பொழுது இயேசுவோடு இருந்து பல நல்ல செயல்களை அறிந்து கொண்டு இயேசு இந்த உலகத்தை விட்டு சென்ற பின்பு அவர்கள் இயேசுவிற்காக எவ்வாறு வாழ்வார்கள் என்று தெள்ளம் தெளிவாக அவர் நமக்கு விளக்குகின்றார். ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் நம்மையே ஒப்பு கொடுப்போம். இயேசுவே ஆண்டவரே, நீர் எங்களுக்காக வாழ்ந்தீர், எங்களுக்காக மரித்தீர். நாங்களும் உமது நற்செய்தியை அறிந்து கொண்டு அதன்படி வாழ்கின்ற மக்களாக இருக்கக்கூடிய அருளை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். குறிப்பாக நம்மிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களையெல்லாம் ஒப்பு கொடுப்போம். நோயால் அவதிப்படுகிற மக்களை ஒப்பு கொடுப்போம். குடும்பங்களில் கஷ்டங்களால் வாடுகிற மக்களை ஒப்பு கொடுப்போம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன்.